வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஆடுகளுக்கு ஏற்படுற கழிச்சல் நோய்க்கு என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் பார்த்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும் பார்த்துருங்க. ஆட்டுக்கு கழிச்சல் ஏற்பட பல காரணங்கள் இருக்குது. அதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தா தரமற்ற தீவனம், அது மட்டும் இல்லாமல் அழுகி போன தீவனம் பார்த்துருங்க, சுத்தம் இல்லாத தண்ணீர், இது எல்லாம் தான் ஆட்டுக்கு வந்து கழிச்சலை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பாக்டீரியா வைரஸ் தொற்று மூலமாகவும் ஆட்டுக்கு கழிச்சல் ஏற்படுது பார்த்துருங்க. இது போக குடற்புழுக்கள் வந்து ஆட்டோட செரிமானத்தை பாதித்து அதன் மூலமாகவும் ஆட்டுக்கு கழிச்சல் ஏற்படுது. சுற்றுப்புற மாற்றங்கள், அதாவது ஆடை நம்ம வந்து சந்தையிலிருந்து பிடிச்சிட்டு வீட்டுக்கு கொண்டு வரோம் பார்த்துருங்க. அந்த அதுக்கு ஏற்படக்கூடிய அந்த கிளைமேட்டு மாற்றத்தின் மூலமாகவும் அந்த ஆட்டுக்கு கழிச்சல் ஏற்படுது பாருங்க. அதாவது ஆடு இதுக்கு முன்னாடி நிற்கக்கூடிய இடத்துல அதோட தீவன முறைகள், அதுக்கு தண்ணி வைக்கக்கூடிய முறைகள், இது எல்லாமே வேற வேற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அடுத்த இடத்துல பிடிச்சு கொண்டு வந்து அதுக்கு நம்ம புதுசாக நம்ம வந்து பச்சை தண்ணி வைக்கலாம், இல்லைன்னா கஞ்சி தண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி அந்த எல்லாத்தையும் தீவனங்கள், அது மட்டும் இல்லாமல் தண்ணி வைக்கக்கூடியது எல்லாத்தையும் மாற்றும் போதும் ஆட்டுக்கு கழிச்சல் ஏற்படுத்து பார்த்துருங்க. ஆட்டுக்கு மருந்து கொடுக்கும்போது அதிகமான அளவு மருந்து கொடுத்தாலும் ஆட்டுக்கு சைடு எஃபெக்ட் ஏற்பட்டு அது மூலமாகவும் கழிச்சல் ஏற்படும் பார்த்துருங்க. ஆட்டுக்கு கழிச்சல் ஏற்பட்டால் என்னென்ன தடுப்பு முறைகளை கையாளணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் பார்த்துருங்க. முதல்ல ஆட்டுக்கு கொடுக்கக்கூடிய தீவனம் மற்றும் தண்ணீரை சரி பார்க்கணும். எந்தவித கெட்டுப்போன தீவனத்தையும் ஆட்டுக்கு கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது பார்த்துருங்க. ஒரு ஆட்டுக்கு கழிச்சல் நோய் பரவுனா அந்த ஆட்டை வந்து பண்ணையில இருந்து தனியாக பிரித்து வச்சு அதை நம்ம பராமரிக்கணும் பார்த்துருங்க. எல்லா ஆட்டுக்கூடையும் மொத்தமாக சேர்த்து போட்டிருக்கும் போது என்ன ஆகும்னா இந்த ஆட்டோட கழிச்சல் நோய் வந்து அடுத்த ஆட்டுக்கும் பரவும். அந்த ஆட்டு பண்ணையிலே அதிகப்படியான இறப்பு ஏற்படுத்த வாய்ப்பும் அதிகமாயிரும் பார்த்துருங்க. அதனால் இறப்பு விகிதத்தை குறைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஆட்டுக்கு கழிச்சல் நோய் ஏற்படுதுன்னா அந்த ஆட்டை வந்து தனிமை கண்டிப்பாக ஒரே இடத்துல சேர்த்து போடாமல் தனிமைப்படுத்தி அதை நம்ம பராமரிக்கணும் பார்த்துருங்க. அடுத்தது ஆட்டோட பின்பகுதியை தண்ணீரை வச்சு நல்லா சுத்தம் பண்ணிடணும். இல்லைன்னா அந்த கழிச்சல் வந்து ஆட்டுக்கு பின்னாடி ஒட்டிகிட்டு இருக்கும். அது மூலமாகவும் ஆட்டுக்கு நோய்கள் ஏற்படும் பார்த்துருங்க. கால்நடை மருத்துவரின் ஆலோசனைப்படி தடுப்பூசி கண்டிப்பாக போடணும் பார்த்துருங்க. நம்ம வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்காவது கண்டிப்பாக அந்த கழிச்சல் நோய்க்கு என்ன தடுப்பூசி போடணும் அப்படிங்கிறத பார்த்து கண்டிப்பாக நம்ம தடுப்பூசி போடணும் பார்த்துருங்க. ஆட்டுக்கு கழிச்சல் அதிகமாகும் போது ஆட்டுக்கு நீர் பற்றாக்குறை ஏற்பட்டு ஆடு ரொம்ப சோர்ந்து இறை எதுவும் திங்காமல் தனியாக நின்றுக்கிட்டே இருக்கும். அதுக்கு முதல்ல வந்து தண்ணீரில் குளுக்கோஸ் கலந்து நம்ம வந்து அடிக்கடி ஆட்டுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் பார்த்துங்க. அப்போ தான் ஆடு வந்து குடிச்சிட்டு அந்த கழிச்சல் மூலமாக ஏற்படக்கூடிய நீர் சத்து பற்றாக்குறை இல்லாமல் கொஞ்சமாவது ஆடு தெம்பா நின்றுக்கிட்டே இருக்கும் பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்டை வந்து நிறைய தண்ணி குடிக்க வைக்கணும் பார்த்துங்க. இல்லைன்னா ஆடு ரொம்ப சோர்ந்து அது வந்து இறக்குறதுக்கும் வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துருங்க. இப்போ மாட்டை நம்ம வந்து மேய்ச்சலுக்கு பற்றிட்டு போகும்போது அதிகாலையில் வந்து மேய்ச்சலுக்கு கண்டிப்பாக பற்றிட்டு போகவே கூடாது பார்த்துருங்க. அதிகாலையில் மேய்ச்சலுக்கு பற்றிட்டு போகும்போது அந்த புதுசாக மழை பெஞ்சிருக்கக்கூடிய சமயங்களில் வந்து அந்த புல்லுக்கு மேலே பனித்துளிகள் எல்லாமே படர்ந்துருக்கும் பார்த்துருங்க. அதை வந்து ஆடு வந்து சாப்பிடும்போது அந்த ஆட்டுக்கு வந்து சளி காய்ச்சல், அது மட்டும் இல்லாமல் வந்து கழிச்சலும் ஏற்படும் பார்த்துருங்க. அதனால் வந்து சூரியன் உதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம ஆட்டை வந்து மேய்ச்சலுக்கு கண்டிப்பாக பற்றிட்டு போகணும். அப்போந்தான் அந்த நுனி புல்லில் இருக்கக்கூடிய தண்ணீர் எல்லாமே சூரியன் உறிஞ்சி எடுத்துரும். புல்லில் எந்த வித பூச்சிகள் எதுவுமே இல்லாமல் இருக்கும் பார்த்துருங்க. அந்த அதிகாலையிலங்கும் போது அந்த நுனி புல்லுக்கு மேலே பூச்சிகளும் இருக்கும். அதை வந்து ஆடுகள் சாப்பிடும்போது அது மூலமாகவும் ஆட்டுக்கு கழிச்சல் கண்டிப்பாக ஏற்படும் பார்த்துருங்க. இப்படி நம்ம வந்து ஆட்டுக்கு ஆடு வளர்க்குறது ரொம்ப முக்கியம் கிடையாது பார்த்துருங்க. ஆனால் ஆட்டுக்கு என்னென்ன நோய்கள் வரும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிஞ்சு வச்சாதான் நம்ம வந்து ஆட்டுக்கு எந்த நோய் வந்தாலும் அதுக்கு இந்தந்த மருந்துகளை கொடுத்து அதை சரி பண்ணிடலாம் அப்படிங்கிறத ஐடியா நமக்கு கிடைக்கும் பார்த்துருங்க. இப்போ இந்த ஆட்டுக்கு கழிச்சல் மாத்திரையோட பேர் சல்பாடிமிடின்னு பார்த்துருங்க. இந்த மாத்திரையை ஒரு முழு மாத்திரையாக நம்ம வந்து ஆட்டுக்கு கொடுக்கக்கூடாது பார்த்துருங்க. அதாவது நம்ம பெரிய ஆட்டுக்குமே அரை மாத்திரை மட்டும்தான் கொடுக்கணும். அரை மாத்திரையும் கொஞ்சம் கூடுதலும் கொடுக்கலாம். முழுசாக மாத்திரையை அந்த பெரிய ஆட்டுக்கும் கூட கொடுக்கக்கூடாது. இப்போ இந்த மாத்திரையில் 5ல் 1 பங்கு அதை நம்ம சின்னதாக உடச்சி வச்சுக்கணும் பார்த்துருங்க. சின்னதாக உடச்சி அந்த அளவை மட்டும்தான் நம்ம வந்து ஆட்டுக்கு கொடுக்கணும். அதை வந்து காலையில் ஒருக்கா ராத்திரி ஒருக்கா நம்ம வந்து ஆட்டுக்கு மாறி மாறி ஒரு 2 நாள் கொடுத்தாலே அந்த ஆட்டோட கழிச்சல் வந்து சுத்தமாக நின்றும் பார்த்துருங்க. இப்போ ஆட்டுக்கு கழிச்சல் தானே, சரி அது பாட்டு போகட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு 2-3 நாள் கழிச்சல் போய்கிட்டே இருக்கும் பார்த்துருங்க. அந்த ஆட்டுக்கு உடம்புல உள்ள நீர் சத்து முழுசாக குறைஞ்ச உடனே ஆடு வந்து இறந்து போகும் வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துருங்க. அதனால நம்ம வந்து ஆட்டுக்கு தடுப்பு மருந்தை எப்பவுமே நம்ம வாங்கி வச்சுக்கிடணும் பார்த்துருங்க. சளியாக இருந்தாலும் சரிதான், காய்ச்சலாக இருந்தாலும் சரிதான், இந்த மாதிரியான கழிச்சல் இருந்தாலும் சரிதான், என்னென்ன நோய்கள் தாக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கு தேவையான மருந்துகளை வந்து கால்நடை மருத்துவரின் ஆலோசனைப்படி நம்ம வந்து வாங்கி வச்சுக்கணும் பார்த்துருங்க. சும்மா நம்ம இஷ்டத்துக்கு வேற எந்த மருந்தை வேணாலும் வாங்கி வச்சுக்கிட்டு அதை ஆட்டுக்கு கொடுத்தா சரியாயிரும் அப்படின்னு சொல்லி யோசிக்க கூடாது. கால்நடை மருத்துவர் அவங்க என்ன சொல்றாங்களோ அதும்படி தான் நம்ம வந்து அந்த அளவு எல்லாமே ரொம்ப கவனமாக இருக்க பார்த்துருங்க. அளவுக்கு அதிகமாக மருந்து நம்ம ஆடுகளுக்கு கொடுக்கும்போது அதுக்கு வந்து சிறுநீரக பாதிப்பும் ஏற்படும் பார்த்துருங்க. அதனால ஆடுகளுக்கு தேவையான மற்றும் அளவான மருந்துகளை மட்டும் கொடுத்து ஆட்டோட நோய்களை நம்ம வந்து குணப்படுத்தணும் பார்த்துருங்க. இப்போ வந்து இந்த கால் மாத்திரையை எடுத்துக்கிட்டு அதில் வந்து தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும் பார்த்துருங்க. நல்லா அந்த எந்த வித சின்ன கட்டியும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய சிரிஞ்சு மூலமாக தான் நம்ம வந்து எடுத்து ஆட்டோட வாய்க்கு உள்ள நம்ம செலுத்தணும் பார்த்துருங்க. அதனால் அந்த இதில் எதுவும் கட்டி எதுவும் இருந்தால் இந்த சிரிஞ்சுக்குள்ளே அடைச்சிக்கிடும். அதனால் எந்தவித கட்டிகளும் இல்லாமல் நல்லா மை மாதிரி கரைச்சி வச்சுக்கணும் பார்த்துருங்க. கரைச்சி வச்சுட்டு இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றியும் கரைக்கலாம், இல்லை கொஞ்சம் கூடுதல் தண்ணி ஊற்றியும் கரைக்கலாம். நமக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம வந்து மாத்திரையோட அளவு வந்து 5ல் 1 பங்கு மட்டும்தான் நம்ம எடுத்துருக்கோம் பார்த்துங்க. அதனால் எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் ஒன்றும் இல்லை. நம்ம வந்து அந்த மாத்திரையை கரைச்சிருக்கக்கூடிய மாத்திரையை அவ்வளோத்தையுமே ஆட்டுக்கு கொடுத்துடணும் பார்த்துருங்க. வேஸ்ட் பண்ணாண்டா நம்ம அதை. இப்போ அதை வந்து நல்லா மை போல் கரைச்சி எடுத்துக்கிடணும். இப்போ இந்த மருந்தை வந்து ஆட்டுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன் பார்த்துருங்க. இப்போ அந்த சிரிஞ்சில் நம்ம ஃபுல்லாக எடுத்துக்கணும் பார்த்துருங்க. ஃபுல்லாக எடுத்துட்டு நம்ம ஆட்டை வந்து பக்கத்தில் பிடிச்சி வச்சுக்கணும் பார்த்துருங்க. ஏன்னா ஆடு வந்து நம்ம சும்மா நிற்கும் போது மருந்து கொடுக்கவே முடியாது. ஏன்னா ஆடு வந்து அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் ஆட்டை வந்து பக்கத்தில் நல்லா கிட்ட காலுக்கு பக்கத்தில் நல்லா அமைக்கி பிடிச்சி வச்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒத்தையில மருந்து கொடுக்கறனால இப்போ என்ன ஒரு ஆள் மருந்து கொடுக்கறதா இருந்தால் அந்த ஆள் ஆட்டை பிடிச்சிக்கிடும். நம்ம வந்து வாயை பொளந்து மருந்தை மட்டும் கொடுத்தா போதும். இப்போ நம்ம மட்டும் மருந்து கொடுக்கறதுனால ஆட்டை வந்து காலுக்கு இடையில வச்சு நல்லா பிடிச்சிக்கணும் பார்த்துருங்க. பிடிச்சிட்டு இந்த மாதிரி வாயை பொளந்து அதுக்குள்ளே அடிச்சு விட்டுறணும் பார்த்துருங்க. அந்த கிளாஸில் இருக்கக்கூடிய எல்லா மருந்தையுமே நம்ம வந்து இந்த ஆட்டுக்கு அடிச்சு விட்டுறலாம் பார்த்துருங்க. இப்போ ஆட்டுக்கு மருந்து கொடுக்கும்போது நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, ஆட்டுக்கு வந்து சிரசல் அடிச்சிடாம நம்ம கவனமாக மருந்து கொடுக்கணும் பார்த்துருங்க. சிரிஞ்சை வந்து வாய்க்குள்ளே நல்லா உள்ளே தள்ளி விட்டுட்டு அந்த மருந்தை நம்ம வந்து உள்ளே செலுத்தணும் பார்த்துருங்க. ஆட்டுக்கு சிரசல் அடிச்சுன்னா ஒரு சில சமயங்களில் ஆடுகள் வந்து இறந்து போகவும் வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துருங்க. அதனால நம்ம ஆட்டுக்கு மருந்து கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக கொடுக்கணும் பார்த்துருங்க. சும்மா ஏதோ ஏனோ தானமாக நம்ம மருந்து கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி கொடுக்கவே கூடாது. பாருங்க, இப்போ அந்த ஆட்டுக்கு மருந்து கொடுத்தாச்சு. என்ன ஒரு இப்போ காலையிலும் ஒருக்கா கொடுத்துருக்கோம், அதே மாதிரி ராத்திரியும் ஒருக்கா கொடுத்தாச்சுன்னா ஆட்டுக்கு வந்து அந்த கழிச்சல் நோய் வந்து சீக்கிரமாக சரியாயிரும். இப்போ அதுக்கு பக்கத்தில் உள்ள ஆட்டுக்கும் நம்ம மருந்து எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிற பற்றி பார்க்கலாம். பாருங்க, அதே மாதிரி தான் இதுவும் அதை காட்டி கொஞ்சம் சின்ன ஆடு தான் பார்த்துருங்க. அதனால் இந்த ஆட்டுக்கு வந்து அளவு கொஞ்சம் கம்மியாகவே கொடுத்தா போதும். அதிகப்படியான மருந்து நம்ம கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது பார்த்துருங்க. இதுக்கும் கொடுத்தாச்சு. இப்போ அதுக்கும் வந்து கூட கொஞ்சம் மருந்து வந்து தண்ணியில் கலக்கி வச்சிருக்கதை நம்ம சிரிஞ்சு மூலமாக வயிற்றுல எடுத்து கொடுக்கணும். இப்போ இந்த ஆடுகளை வந்து அங்கேயும் இங்கேயும் அசையாதபடி காலுக்குள்ளே வச்சு அமைக்கி பிடிச்சிக்கணும் பார்த்துருங்க. ஆடுகள் அங்கேயும் இங்கேயும் அசைச்சுக்கிட்டு இருந்தால் நம்ம வந்து ஆட்டுக்கு சரியாக மருந்து கொடுக்க முடியாது.
இப்போ ஆடு வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல லாபகரமான தொழில் தான் பார்த்துருங்க. இப்போ ஆடு வளர்ப்பில் நஷ்டம் எதனால் ஏற்படுது அப்படின்னா ஆடு வந்து திடீர் இறப்பு, அதாவது ஆடுகளுக்கு தாக்கக்கூடிய நோய்களை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடாம அது சரி ஆட்டுக்கு தன்னால் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருக்கிறதுனால தான் ஆட்டில் வந்து இழப்பு. அதனால் நம்ம வந்து ஆட்டுக்கு என்னென்ன நோய்கள் தாக்குது அப்படிங்கிறத கவனித்து வச்சுக்கிட்டு அதுக்கு தேவையான மருந்துகளை உடனடியாக கொடுத்து நம்ம ஆட்டை பராமரித்தோம் அப்படின்னா ஆட்டு தொழில் ஆட்டு பண்ணையில் நமக்கு வந்து எந்தவித நஷ்டமும் ஏற்படாது.